Hello all, welcome to my channel Usha GKM studio. இன்றைக்கி Temple vlog series 4ல் என் கூட எங்கே ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஒரு பழமையான சிவன் கோவில். இந்த சிவன் கோயில் வந்து வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் கருதப்படுகிறது. இதனுடைய பின்னணி என்ன, இந்த கோவிலின் அமைப்பு முறை, இதில் இருக்கக்கூடிய சிற்பங்கள், அதனுடைய அழகு, இந்த கோயிலின் கட்டடக்கலை, இதனுடைய வரலாற்று பின்னணி எல்லாமே இந்த vlogல வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Telangana மாநிலத்தில் Mulugu மாவட்டத்தில் பாலப்பேட் கிராமத்தில் வந்து இந்த கோயில் வந்து அமைந்திருக்கு. இப்போ நம்ம வந்து அந்த கோவிலை ரீச் ஆகிட்டோம், வாங்க பார்க்கலாம். இந்த கோயிலோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமப்ப ஆலயம் இல்லைன்னா ருத்ரேஸ்வரா ஆலயம். இது 12ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த காகதியர்களின் முக்கியமான ஒரு கோவிலாக கருதப்படுகிறது. அந்த அரசு வழியில் தான் இந்த கோயில் வந்து நிறுவப்பட்டிருக்கு. காகதிய மன்னரான கணபதி தேவா அவர்களுடைய படைத்தலைவரான ரேச்சார்ல ருத்ரய்யா அப்படிங்கிறவரால் தான் இந்த கோயில் வந்து நிறுவப்பட்டுள்ளது. யுனெஸ்கோ நிறுவனத்தின் உலக பாரம்பரிய பண்பாட்டு களமாக இந்த கோவில் அறியப்படுகிறது. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய தொல்லியல் துறையினால் இந்த கோயில் வந்து இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த கோவிலின் வடிவமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, பெரும்பாலும் வந்து தூண்கள் எல்லாம் கருங்கற்களை கொண்டு அமைக்கப்பட்டிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாமே செம்மண கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இந்த சிற்பங்கள் எல்லாம் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாகவும் நல்ல ஒரு கார்விங்னு சொல்லுவாங்க இல்லையா, நல்லா செதுக்கிறது வந்து ரொம்ப நுண்மையான வேலைப்பாடுகளுடைய சிற்பங்களாகவும் செதுக்கப்பட்டுள்ளது. இந்த சிற்பங்கள் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ராமாயணம், சிவபுராணம் மற்றும் பிற புராணங்களில் அடிப்படையாக கொண்ட கதைகளை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளதை நாம் காண முடியும். கோவிலின் வெளிப்புற தூண்களில் வந்து அதை அலங்கரிக்கும் விதமாக இந்த மதனிகாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிராக்கெட் ஃபிகர்ஸை நம்ம பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 அடிக்கு ரொம்ப தின்னாகவும் லீனாகவும் இருக்குது. இதுவும் இல்லாமல் அந்த சுற்றுச்சுவர்களில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து நடனமாடும் மங்கைகள், அதுக்கப்புறமா வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அதாவது இசைக்கருவிகள் வாசிக்கக்கூடிய பெண் சிற்பங்களின் உருவங்களை வந்து ஃபுல்லாக கோவில் முழுவதுமே அப்படியே நம்ம பார்க்க முடியும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஆக்ஷன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மூமெண்ட்டை அழகாக எடுத்து காட்டுறதாகவும் ரொம்ப நளினமாகவும் வந்து இங்கே வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ ஒரு ஒரு சின்ன சின்ன ஸ்கல்ப்சருமே நல்ல டீட்டெயிலிங்கோடு இருக்கிறதுனால நம்ம பார்க்குறதுக்குவே அது வந்து ரொம்பவே அட்ராக்டிவாக இருந்தது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ இந்த மதனிகாசை பற்றி நம்ம முக்கியமாக பார்க்கலாம். இந்த முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது நாகினி. நாகினி வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி ரெண்டு பக்கமும் அந்த கையில் ஒரு நாகப்பாம்பு ஹோல்ட் பண்ணியிருக்க மாதிரியும், ரெண்டு ஷோல்டரில் நாகம் வரும், கீழே அதே மாதிரி ஒரு நாகத்து மேலே ஏறி நிற்கிற மாதிரி இருக்கும். இதனுடைய உடம்பு வந்து வழுவழுன்னு இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தோலமாலினி, இது வந்து ஒரு நல்ல ஒரு ஷூ போட்ட மாதிரி காலில் ஒரு காலணி அணிஞ்ச மாதிரி ஒரு இதில் இருக்கும். அதே மாதிரி மிருதங்க மர்த்தினி இருக்கும். மிருதங்க மர்த்தினி வந்து ஒரு ட்ரம்மர் மாதிரி இசைக்கருவிகளை இசைக்கக்கூடியது. அப்புறமா வந்து பத்மகந்தா, சாமரா, தர்ப்பணா, இந்த மாதிரி நிறைய வந்து ப்ராக்கெட் ஃபிகர்ஸை வந்து நம்ம அங்கே பார்க்கலாம்.
அந்த கேரக்டர்ஸை கூட நம்ம அந்த சிலைகளை பார்க்கலாம். அந்த நாகினி சிலையில் பார்த்திங்கன்னா ஃபேஸ் மட்டும் ரஃப்பாக காமிச்சிருப்பாங்க, உடம்பெல்லாம் வந்து வழுவழுன்னு காமிச்சிருப்பாங்க. அந்த நாகத்துடைய அந்த வீரியம், அந்த கொடூரத்தை வந்து அந்த ஃபேஸில் வந்து நம்ம பார்க்க முடியும். இப்படி ஒரு ஒரு சிலைகளையுமே வந்து அவங்க பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நிறைய வந்து இந்த மாதிரி மோட்டிவ்ஸ், யானை, அப்புறமா யாழியோட ஃபேஸ், இந்த மாதிரி நல்லா அழகாக கார் பண்ணியிருக்கிறத நம்ம அங்கே பார்க்க முடியும். இதில் முக்கியமாக சொல்லணும்னா யானை வந்து ரொம்ப சிறப்பானதாக கருதப்படுகிறது. அதில் பார்த்திங்கன்னா
திருமகள்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மிக்கு நீரை சொரிவது போல இருக்கக்கூடிய சிற்பம் ரொம்ப அழகாக இருக்கும்.
முனிவர்களுக்கு வந்து நீரை ஊற்றுவது போலவும், அப்புறம் விநாயகரோட சிலை இருக்கும், அதுக்கு ரெண்டு பக்கமும் வந்து யானைகள் வந்து நீரை வந்து சொரிகிற மாதிரியும் ரொம்ப அழகாக வந்து அந்த யூனிக்காக வந்து இருக்கும். இது வரிசையாகவே ஒரு கண்டினியூஸாக நம்ம போய்கிட்டே இருக்கும். இங்கே யானைகள் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த கோவிலுடைய கூற்றுப்படி ஒரு 526 யானை சிலைகள் வந்து அங்கே சுற்றுல வந்து செதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்று ஒன்றுமே ஒரு ஒரு ஸ்டைலில் ரொம்பவே அழகாக வந்து செதுக்கியிருப்பாங்க. இந்த யானையோட அமைப்பும் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கடிகார சுற்றுப்பாதையில், அதாவது வந்து கிளாக் வைஸ் மூமெண்ட்லேயே நம்ம பார்க்க முடியும். இந்த கிளாக் வைஸ் மூமெண்ட்டு எதுக்காக அப்படின்னா நம்ம அந்த கோவிலை வந்து அந்த வழியாக தான் சுற்றி வர வேண்டும் அப்படிங்கிறத குறிக்கிற மாதிரியும் இந்த சிலைகள் வந்து அங்கே வடிவமைக்கப்பட்டிருப்பது வந்து இன்னொரு ஒரு சிறப்பான விஷயம். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி யாழி அந்த முகம் இருக்கக்கூடிய அந்த சிலைகளையும் நம்ம அங்கே பார்க்க முடியும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு நல்ல இன்ட்ரிகேட் கார்விங்கோட, நல்ல டீட்டெயிலிங்கோட, ஆர்னமெண்டலாகவும் வந்து எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. சரி, யானைக்கு வந்து எதுக்கு இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஏன்னா இப்போ மாதிரி டிரான்ஸ்போர்ட் வந்து அந்த காலத்தில் கிடையாது. ஒரு கோவிலை கட்டணும், ஒரு கட்டுமான பணிக்கு அப்படிங்கும்போது இந்த பொருட்களை வந்து ஏற்றிட்டு வரக்கூடிய, ஏன்னா இந்த பெரிய பெரிய கல், கிரானைட் ஸ்டோன்ஸ் அதெல்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்கு வந்து யானையை தான் வந்து அவங்க வந்து வாகனமாக பயன்படுத்தினாங்க. ஸோ அப்போ யானை வந்து எடுத்துகிட்டு வரும்போது அந்த கோயில் கட்டுமான பணிகளுக்கு அது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக அந்த யானை இருந்தது. அப்போது வந்து அவங்களுடைய கலை வரலாற்றில் வந்து யானைக்கு வந்து ஒரு முக்கியமான பங்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து யாராலையும் மறுக்க முடியாது. ஸோ பார்த்திங்கன்னா அதனால தான் நிறைய கோவில்களில் வந்து யானை மோட்டிவ்ஸை வந்து நம்ம வந்து அவுட்டர் வாலில் வந்து கொடுத்துருக்கதை வந்து நம்ம பார்க்க முடியும். அது வந்து என்னென்னா பின்னாடி வரலாற்றை பற்றி நம்ம பேசும்போது, அந்த கோவிலோட சிறப்பை பற்றி பேசும்பொழுது, அந்த கோவிலை கட்டும்போது இந்த யானைகள் வந்து எந்த அளவுக்கு உதவி செய்தன அப்படிங்கிறத ஒரு நினைவு கூறுவதற்காகவும் இந்த மாதிரி யானையோடைய சிற்பங்களை வந்து அங்கே செதுக்கியிருக்கிறத நம்ம பார்க்க முடியும்.
அந்த காலங்களில் பார்த்திங்கன்னா அரசு படைகளில் யானைப்படை, அப்புறம் பரிப்படைன்னு சொல்லக்கூடிய குதிரைப்படை, இதெல்லாமே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மேலும் அன்றைய காலங்களில் பார்த்திங்கன்னா அரசு போர் படைகளில் பரிப்படை அப்படின்னு சொல்லக்கூடிய குதிரைப்படையும் இந்த யானைப்படையும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. யானையினுடைய வலிமை காரணமாக படைகளில் வந்து ஒரு முக்கிய விலங்கினமாக யானையை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த இம்பார்ட்டன்ஸுக்காக தான் நிறைய பார்த்திங்கன்னா வெளிப்புற சுவர்களில் மோட்டிவ்ஸாக நம்ம குதிரைகளையும் யானைகளையும் வரிசை கிரமமாக இன்றையளவும் நம்ம பார்க்க முடியும்.
இந்த கோவிலை கட்டமைப்பதற்காக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ஒரு இம்பார்ட்டன்ட் டெக்னாலஜி ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா செங்கல். இந்த இவங்க கட்டமைப்பதற்கு யூஸ் பண்ணக்கூடிய செங்கல் பார்த்தீங்கன்னா தண்ணீரில் மிதக்கக்கூடியது. அதற்கு மிதக்கும் செங்கல் அப்படின்னே பேர் இருக்குது. இந்த மெத்தடு படி என்ன அப்படின்னா, உங்களுக்கு இயற்கை சீற்றத்திலிருந்து பாதுகாத்து கொள்வதற்கு இந்த மிதக்கும் செங்கல்கள் மூலம் கட்டமைக்கப்பட்ட கட்டிடம் வந்து உறுதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெக்னிக்கை தான் வந்து அவங்க ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கோயில்கள் வந்து அந்த கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வத்தின் பெயரிலோ இல்லை அந்த கோவிலுக்கு யாராவது நிதி வழங்கியிருந்தாங்களோ அவங்களுடைய பேரில் தான் கோவில் இருக்கும். ஆனால் இந்தியாவில் வந்து முதல் முறையாக வந்து ஒரு சிற்பியோடைய பெயரில், அந்த கோயில் கட்டுமானத்தை நிர்வகித்த ஒரு சிற்பியின் பெயரில் கோவில் விளங்குகிறது அப்படின்னு சொன்னோன்னா அது இந்த Ramappa temple மட்டுமே. ஸோ இந்த ராமப்பா கோவிலானது அதை கட்டிய சிற்பியின் பெயரிலேயே வந்து ராமப்பா கோவில் என்று இன்றளவும் அழைக்கப்படுகிறது. அப்படின்னா அந்த கட்டுமானம் வந்து எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
இந்த மிதக்கும் செங்கற்களில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து வெயிட்டில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால கூரையில் வச்சு இதை கட்டும்போது அந்த கூரையுடைய வெயிட்டுமே நம்மளுக்கு வந்து லெஸராக தான் இருக்கும். ஸோ ரொம்ப ஹெவியாக இல்லாமல் நமக்கு வந்து லைட் வெயிட்டில் இருக்கிறதுனால மற்றபடி பெரிய அந்த இயற்கை சீற்றங்களான காற்று, மழை இதிலிருந்தும் இந்த கோயிலை வந்து தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு டெக்னிக் தான் இது. ஸோ அந்த அளவுக்கு வந்து மிக நுட்பமான தொழில்நுட்பம்லாம் அந்த காலத்தில் வந்து மிஷினரிஸ் எல்லாம் இல்லாத காலங்களில் இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி இந்த கோவிலை கட்டியிருக்கும்போது இது எவ்வளோ சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம உணர முடியும். மேலும் இந்த கோவிலின் சிறப்பம்சங்கள் அப்படின்னு நம்ம இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அழகாக செதுக்கப்பட்ட தூண்கள். இந்த மண்டபங்கள் எல்லாமே விசாலமாக இருக்குது. அந்த மண்டபங்கள் ஒவ்வொன்றிலும் பார்த்திங்கன்னா நிறைய தூண்கள் இருக்குது. இந்த தூண்கள் எல்லாமே வந்து அழகான வேலைப்பாடமைந்த சின்ன சின்ன சிற்பங்களோட கூடிய தூண்களாக இருக்குது. மேலும் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கோவிலுடைய வெளிப்புற மேடை வந்து நட்சத்திர வடிவில் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி கோபுரங்களில் வந்து நிறைய சிக்கலான சிற்பங்கள் இருந்தாலும் அதை தாங்கும் வண்ணம் இந்த மிதக்கும் செங்கற்களை கொண்டு பிரமிடு வடிவில் இருக்கிறது வந்து இதனுடைய இன்னொரு சிறப்பு அப்படின்னே நம்ம சொல்லலாம். மேலும் இந்த கட்டுமானத்தில் கூட சாண்ட் பாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தை தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க. இது என்ன அப்படின்னா அந்த கலவையில் என்ன விதமான பொருட்கள் கலக்கிறாங்க அப்படின்னா மணல், சுண்ணாம்பு, வெல்லம், அப்புறம் வந்து ஒரு வகையான மரம் மற்றும் சில பழங்களுடைய கலவை, இவற்றை கலந்து அந்த குழி மாதிரி தோண்டி அந்த மண்ணில் வந்து முதல்ல போடுறாங்க. அதற்கு மேலே தான் வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷனே அவங்க வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. இது எதனால் அப்படின்னா இந்த கலவை வந்து பூகம்பம் அந்த மாதிரி சமயங்களில் வந்து அதை ஈடுகட்டுவதற்காக இது வந்து ஒரு இது மாதிரி ஒரு லேயர் மாதிரி அங்கே இருக்கும். ஈஸியாக போய் அந்த டைரெக்டாக அந்த கட்டடத்தை ஸ்பாயில் பண்ணாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் இதை க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க.
மேலும் இதில் இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தூண்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய கேப்பில் சூரிய ஒளி பட்டு இயற்கையாகவே அந்த கோவில் வந்து பிரகாசமாக எந்நேரமும் அந்த சூரிய வெளிச்சத்திலே இருக்கும்படியான ஒரு அழகான ஒரு ஒளி அமைப்பை வந்து அந்த கோவிலில் வந்து கட்டுமானத்தில் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதை நம்ம இன்றளவும் பார்த்து ரசிக்க முடியும். இந்த கோவில் தூண்களை பார்த்திங்கன்னா நிறைய மினியேச்சர் ஸ்கல்ப்சர்ஸை பார்க்க முடியும். இந்த ஸ்கல்ப்சர்ஸ் எல்லாமே நிறைய நடன அசைவுகளோடு இருக்கும். அட் the same time வந்து மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கக்கூடிய குட்டி குட்டி மினியேச்சர் சிலைகளையும் அங்கே பார்க்க முடியும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா காகதியர்களுடைய கலாச்சாரத்தையும் நடன மரபையும் பறைசாற்றும் சிற்பங்களாக அங்கே இருக்கும்பதை நாம் காண முடியும். இதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா மோட்டிவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விலங்குகள், பறவைகள், அதுக்கப்புறமா வந்து சின்ன சின்ன பூக்கள், இலைகள், இதனுடைய சிற்பங்களையும் அங்கே நம்ம வந்து கண்டு ரசிக்கலாம். இங்கே வந்து இது மாதிரி ஒரு 500க்கும் மேற்பட்ட சிற்பங்கள் வந்து செதுக்கப்பட்டுள்ளன. உண்மையிலே வந்து ஒரு விஷுவல் ட்ரீட்டு தான் சொல்லணும். இந்த கோயிலுக்குள்ளே நுழைஞ்சோன்னா அதை விட்டு வெளியில் வரவே நமக்கு மனசு இருக்காது. அந்த அளவு ஒரு ஒரு சிற்பமுமே ஒரு ஒரு விஷயங்களை பறைசாற்றுவதாகவும் கலை உணர்ச்சியை தூண்டுவதாகவும் அமைந்துள்ளது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது.
இந்த கருவறைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நந்தி மண்டபத்தில் இருக்கக்கூடிய நந்தி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேசிவ் நந்தி ஸ்கல்ப்சர்னே சொல்லலாம். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து பேசப்படுகிறது. இந்த கோவிலுக்கு பக்கத்திலே இன்னொரு சின்ன சிவன் கோயில் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மகிஷாசுரமர்த்தினி சிலையும் அங்கே வந்து நம்ம நார்மலாக பார்க்குற மகிஷாசுரமர்த்தினி சிலையிலேருந்து ரொம்பவே மாறுபட்டு காணப்படுகிறது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க தான் அந்த சின்ன சிவன் கோயில், அது பக்கத்திலே இருக்குது. இந்த கோயில் வந்து எவ்வளவு பெரிய ஒரு கலை பொக்கிஷம் அப்படிங்கிறத நம்ம அங்கே விசிட் பண்ணால் தான் நம்ம வந்து பார்க்க முடியும், அதை உணர முடியும். இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த நந்தி சிலையில் இருக்குது இல்லையா, அந்த லிங்கத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சிலை, அதில் வந்து ரொம்ப ஒரு மேசிவான ஸ்கல்ப்சர் தான். அதில் வந்து நிறைய அந்த மாதிரி ஸ்டோன் கார்விங்கை வந்து ரொம்ப நுண்ணிய வேலைப்பாடுகள் நிறைந்த ஜுவல்லரி, அந்த நகை அமைப்பை வந்து அங்கே பார்க்க முடியும். ரொம்ப அழகாக இன்ட்ரிகேட் கார்விங்கோடு பண்ணியிருப்பாங்க. அது அந்த நந்திக்கே வந்து ஒரு நல்ல ஒரு மெஜஸ்டிக் லுக்கு கொடுக்குறது அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த நந்தி வந்து ரொம்ப ஆக்டிவாக ஒரு அட்டன்டிவ் போஸ்ட்டில் இருக்கிற மாதிரி தான் நமக்கு பார்க்கும்போது தெரியும். மற்றபடி காமாக அப்படி இருக்கிற மாதிரி இல்லாமல் ஒரு அட்டன்டிவாக இருக்கிற மாதிரி தெரியும் இந்த நந்தியை பார்த்தாலே. ஸோ பாருங்கள், என்ன விதமான நுண்ணிய அந்த வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு சிற்ப அமைப்பு அப்படிங்கிறத வந்து இதன் மூலமாக நம்ம அறிந்து கொள்ள இயலும். ஸோ இப்போ இந்த ராமப்பா கோயிலில் பார்த்துருக்கீங்க, எவ்வளவு அழகான கட்டட வேலைப்பாடு, சிற்ப வேலைப்பாடு, நுணுக்கமான சிற்பங்கள், அதில் இருக்கக்கூடிய வெரைட்டியான அந்த ஆர்னமெண்ட் டெக்கரேஷன்ஸு, இந்த மதனிக்கார்ட்ஸுன்னு சொல்லக்கூடிய இந்த சிலை அமைப்பு, இது எல்லாமே வந்து நமக்கு பார்க்க பார்க்க திகட்டாத ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி சிற்பங்களில் ஆர்வம் உள்ளவர்கள் வந்து ஒரு முறையானும் இந்த ராமப்பா கோவிலை விசிட் பண்ணி அங்குள்ள சிற்பங்களை கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். ஏன்னா இது வந்து நமக்கு காலத்தால் மறக்க முடியாத ஒரு
சிற்ப அமைப்பு தான் இங்கே இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இந்த Temple vlog series 4 உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த Temple vlog சீரீஸில் நான் மிக பழமையான கோயில்கள், இன்னும் வெளியில் நிறைய மக்களால் அறியப்படாத கோயில்கள், புரதான சிறப்பு நிறைந்த கோயில்கள், வரலாற்று பின்னணி நிறைந்த கோயில்கள், கலை அம்சம் பொருந்திய கோயில்கள், நம்மளுடைய கலாச்சாரத்தை மேம்படுத்தக்கூடிய கோயில்கள், இந்த மாதிரி நிறைய விதவிதமான கோயில்களை பற்றி விரிவாக வந்து நான் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாமல் என்னுடைய சேனலான usha @ gkm ஸ்டுடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கான்டென்ட்டுக்கு என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.